கூலி படத்துடைய ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ்லாம் பயங்கர ஜோராக நடந்துகிட்ருக்கு. எல்லா இடங்கள்லையுமே கூலி படத்தோட விநியோக உரிமையை வாங்குறதுக்காக கடும் போட்டி நிலவுது. அது வந்து தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க, உலகம் முழுக்கவே பார்த்திங்கனாலும் ஏகப்பட்ட இடங்களில் கடுமையான போட்டி தான் நிலவுது. கூலி படத்துடைய ஓவர்சீஸ் ரைட்ஸை வந்து ஹம்சினி என்டர்டெயின்மெண்ட் தான் வாங்கியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மலேசியாவோட தியேட்ரிக்கல் ரைட்ஸை வந்து மாலிக் ஸ்ட்ரீம்ஸ் கார்ப்பரேஷன் தான் வாங்கியிருக்காங்க. அதுவும் ஒரு பிரம்மாண்ட தொகைக்கு வாங்கியிருக்காங்க. இதுவரையும் எந்த இந்திய படமும் மலேசியாவில் அந்தளவுக்கு விற்பனை ஆகலை அப்படின்னு செய்தி வெளியாகுது. ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ்லேயே ஒரு பயங்கரமான சாதனையை நோக்கி தான் சூப்பர் ஸ்டாருடைய கூலி திரைப்படம் போயிட்டுருக்கு. இன்னும் படம் ரிலீஸ் ஆன உடனே பாக்ஸ் ஆஃபீஸ்லேயும் ஒரு மிகப்பெரிய வசூல் மழை பொழியும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமுமே கிடையாது. ஏன்னா அவ்வளோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த எதிர்பார்ப்பை நிச்சயமாக லோகேஷும் தலைவரும் பூர்த்தி பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல நமக்கு டவுட் இல்லை.